கொழும்பு சுகததாச உள்ளக விளையாட்டரங்கில் ஐக்கிய மக்கள் கூட்டணியின் அங்குரார்ப்பண நிகழ்வு சகலருக்கும் வெற்றி ஐக்கியமான நாடு எனும் துணைப்பொருளில் ஆரம்பமானது.
සිදු නමකින් මේ පොළොව මතින් මිනිසුන් අතරින් පහු නැති නිතැතින් ජය ජය වේවා.
இதன்போது ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச அரசியல் கட்சிகளின் தலைவர்கள், சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகளுடன் ஐக்கிய மக்கள் கூட்டணிக்கான உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டார். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சட்டத்தரணி ரவுஃப் ஹக்கீம், ஜனநாயக மக்கள் முன்னணியின் தலைவர் மனோ கணேசன், தொழிலாளர் தேசிய சங்கத்தின் தலைவர் பழனி திகாம்பரம், மலையக மக்கள் முன்னணியின் தலைவர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன், சுதந்திர மக்கள் காங்கிரசின் பாராளுமன்ற குழு தலைவர் பேராசிரியர் சி எல் பீரிஸ், சுதந்திர மக்கள் காங்கிரசின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் டலஸ் அழகப்பெரும, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி தயாசிரி ஜெயசேகர, நல்லாட்சிக்கான தேசிய முன்னணியின் செயலாளர் இ எல் பி ஷமீல், முற்போக்கு தமிழ் தேசிய கட்சியின் செயலாளர் விஜயசுந்தரம் ரமேஷ், உயிர்த்தெழும் இராணுவ வீரர்கள் அமைப்பின் தலைவரும் முன்னாள் இராணுவ தளபதியுமான ஜெனரல் மகேஷ் சேனாநாயக்க, அரச குடும்ப நல சுகாதார உத்தியோகத்தர் சங்கத்தின் தலைவி தேவிகா கொடித்துவக்கு ஆகியோர் கூட்டணியின் ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டனர்.
සියලු තරාතිරම්වල වංචනිකයන්ට උපරිම දඬුවම් ලබා දී අයථා ලෙස උපයාගත් සියලු දේපළ සහ මුදල් නැවත මෙරට ජනතාව වෙත ලැබෙන ක්‍රමවේදයක් සකස් කිරීම සඳහාත්.
ஊழல் மோசடிகள் மூலம் நாட்டை வங்குரோத்து அடைய செய்த பொருளாதார குற்றவாளிகளை தமது அரசாங்கத்தின் கீழ் சட்டத்தின் முன் கொண்டு வருவதாக ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச இதன்போது உறுதியளித்தார்.
අද ඓතිහාසික දවසක්. ශ්‍රී ලාංකීය දේශපාලන වංශ කතාවේ
இன்று இலங்கை அரசியல் வரலாற்றில் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாளாகும். அந்த வரலாற்று யுகம் இன்று இவ்வாறு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. எமது தாய்நாட்டின் இருநூற்று இருபத்தி இரண்டு லட்சம் மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றுவதற்காக ஐக்கிய மக்கள் கூட்டணி ஊழலற்ற அரசியலை மேற்கொள்கின்றது. நாட்டில் பெரும் துயரங்களை எதிர்கொள்கின்ற மக்களுக்கு பதில் வழங்குவதற்காகவும் அவர்களின் பிரச்சினைகளை தீர்த்து வைப்பதற்காகவும் இன்று இந்த கூட்டணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என்பதை கூற விரும்புகிறேன். ஊழல் மோசடிகளின் மூலம் நாட்டை வங்குரோத்து அடைய செய்து பொருளாதார குற்றம் இழைத்தவர்களை சட்டத்திற்கு முன் கொண்டு வருவோம். அவர்களுக்கு நீதிமன்றத்தினூடாக கடமைகளை நிறைவேற்றுவோம். அது மாத்திரமன்றி நாடு இழந்த அனைத்து டொலர்களையும் ஒவ்வொரு ரூபாய்களையும் ஒவ்வொரு சதங்களையும் எமது நாட்டின் பொதுமக்களின் தேவைக்காக பயன்படுத்துவோம்.
අපේ රටේ පොදු ජනතාවගේ උන්නතිය තකා එය යොමු කරනවා.
தமது பொருளாதார திட்டம் தொடர்பிலும் சஜித் பிரேமதாச இங்கு தெளிவுபடுத்தினார்.
අපනයන කේන්ද්‍රීය ආර්ථික සංවර්ධනයකට මුල පුරමින් ප්‍රාදේශීය ලේකම් උපලේකම් කොට්ටාස තුන්සිය හතලිස් එකේම
பொருளாதார அபிவிருத்தியை இலக்காக கொண்டு நாடளாவிய ரீதியிலுள்ள பிரதேச செயலகங்கள் மற்றும் உப பிரதேச செயலகங்களூடாக உற்பத்தி கைத்தொழிலை மேம்படுத்துவதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம். நான் உங்களுக்கு ஒரு உறுதிமொழியை வழங்குகின்றேன்.
செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி முதல் நாம் கூறும் இந்த அனைத்து விடயங்களும் இந்த பூமியில் செயலுருவில் இடம்பெறும் என்பதை கூறுகின்றேன். அனைவராலும் அதனை அந்த சந்தர்ப்பத்தில் அடையாளம் காண முடியும். இதயத்திற்கு புலப்படும் வகையிலான பாரிய அபிவிருத்தி திட்டங்களை நாம் முன்னெடுப்போம். எனவே ஒவ்வொரு இடங்களில் விமர்சனம் செய்வதை விட்டுவிட்டு ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் இணையுமாறு கூறுகின்றேன். அது அமைச்சு பதவிகளை பகிர்ந்து கொள்வதற்காக அல்ல, பதவிகளை பகிர்ந்து கொள்வதற்காக அல்ல. நாட்டை கட்டியெழுப்ப ஐக்கிய மக்கள் கூட்டணி அர்ப்பணிப்புடன் செயற்படும். குறைந்தளவு நித்திரை கொண்டு அதிகளவில் பணியாற்றுவதற்கு நாம் முற்படுகிறோம். அந்த முன்னுதாரணம் உயர் மட்டத்திலிருந்தே முன்னெடுக்கப்படும் என்பதை இங்கு கூறுகின்றேன். ஜனசவிய திட்டத்தை விட பலமான திட்டத்தினூடாக நாட்டின் வறுமையை ஒழிப்பதற்கு நாம் நடவடிக்கை எடுப்போம். வறுமையை ஒழிப்பதற்கான திட்டத்தை அடுத்த சில நாட்களில் நாம் வெளியிடுவோம்.
කරමින් දුප්පත්කමින් මිදෙන්නට අපි නිශ්චිත වැඩසටහනක් ඉදිරි දිනවකවානුව තුළ එළි දක්වනවා.
ஐக்கிய மக்கள் கூட்டணி பொதுமக்களின் வெற்றி எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் இங்கு கூறினார்.
මේ ජයග්‍රහණයත් සමග ජයග්‍රහණය කරන්නේ පවුලක් නෙවෙයි. මෑත ඉතිහාසයේ පවුල්වාදය නිසා අපේ
இது வெற்றியுடன் வெற்றி பெறுவதற்கு ஒரு குடும்பம் அல்ல. கடந்த காலங்களில் குடும்ப அரசியல் காரணமாக நாடு அழிவுக்கு சென்றது. நான் தலைவர் என்ற வகையில் பொறுப்புடன் இதனை கூறுகின்றேன். ஐக்கிய மக்கள் சக்தி தலைமையிலான ஐக்கிய மக்கள் கூட்டணி ஒருபோதும் குடும்ப அரசியலை செய்வதில்லை. எனது குடும்பத்தின் உறுப்பினர்கள் எனது வெற்றிக்காக செயற்படுவார்களே தவிர எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் அரசியல் கட்சியூடாக எனக்கு பின்னர் இந்த கட்சியை அவர்களுக்கு எழுதி கொள்ள முடியாது. எனவே குடும்ப அரசியலுக்கு எமது கூட்டணி முற்றுப்புள்ளி வைக்கின்றது. எம்முடன் இணைந்து கொள்ளுங்கள். உறுதியான வெற்றியை எம்மால் பெற்றுக்கொள்ள முடியும். தேர்தல் வெற்றி மாத்திரமல்ல, அனைவருக்கும் வெற்றி பெறும் யுகத்தை உருவாக்குவதற்காக இணைந்து கொள்ளுங்கள். உங்களது பலத்தை எமக்கு வழங்குங்கள். மக்களுக்கான உயர்தரத்திலான சேவையை நாம் வழங்குவோம்.
ඔව් අපිට දිනන්නට පුළුවන්. මැතිවරණ ජයග්‍රහණ විතරක් නෙවෙයි, හැම දෙනාම දිනන යුගයට එන්න එකතු වන්න, ඔබේ ශක්තිය ලබා දෙන්න අපිට කරන්න පුළුවන් ඉහළම ජනතා සේවාව අපි ඔබ සියලු දෙනාටම ඉෂ්ට කරනවා.
ஐக்கிய மக்கள் கூட்டணியில் இணைந்து கொண்ட கட்சிகளின் தலைவர்களும் இங்கு உரையாற்றினர்.
වේදිකාවක් ඉදි වූ පමණින් රට හමුවේ තියෙන සියලු බරපතල ගැටලු අභියෝග ජයගත හැකියයි විශ්වාස කරන්න එපා.
மேடைகளில் மாத்திரம் நாட்டின் சவால்களை வெல்ல முடியும் என நீங்கள் நினைக்க வேண்டாம். அந்த சவால்களை வெல்ல வேண்டுமாயின் பிரதான மூன்று விடயங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும்.
ඒ අභියෝග ජයග්‍රහණය කරන්නට නම් ප්‍රධාන කාරණා තුනක් සම්පූර්ණ වෙන්නට ඕන.
அவ்வாறின்றி அந்த சவால்களை வெல்ல முடியாது. அந்த குழுவில் திறமையான தலைவர் ஒருவர் இருக்க வேண்டும். திறமையான தலைவர் ஒருவர் இருந்தால் மாத்திரமே அதனை அடைந்து விட முடியாது. அந்த தலைவருக்கு திறமையான அணியொன்றும் இருக்க வேண்டும்.
එහෙම නැතුව අභියෝග ජයග්‍රහණය කරන්න බෑ.
எனவே திறமையான தலைவரும் திறமையான அணியும் இல்லாவிட்டால் வெற்றி பெற முடியாது.
ඒ කණ්ඩායමට දක්ෂ නායකයෙක් ඉන්න ඕන.
அதே போன்று அவர்களிடம் சிறந்த திட்டம் ஒன்றும் இருக்க வேண்டும்.
දක්ෂ නායකයෙක් කණ්ඩායමට හිටියට වැඩක් නෑ.
இந்த மூன்று விடயங்களையும் நிறைவேற்ற முடியும் என்ற நம்பிக்கையினாலேயே சுதந்திர மக்கள் கூட்டணி இன்று மேடையில் ஏறியுள்ளது.
ඒ නායකයට දක්ෂ ටීම් එකක් කණ්ඩායමක් නැත්තම්. බවට විශ්වාසය නිසා වෙනවා.
අද රනිල් වික්‍රමසිංහ මහත්තයා හොරුන්ට නායකත්වය දෙන කම්බ හොරෙක් බවට පත්වෙමින් ඉන්නේ.
ரணில் விக்ரமசிங்க திருடர்களுக்கு தலைமைத்துவம் வழங்கும் மிகப்பெரிய திருடனாக இன்று மாறியுள்ளார். அவர் எமது தலைவராக இருந்தார். நாம் இன்று வெட்கப்படுகின்றோம். இவ்வாறான நிலைக்கு அவர் உள்ளாகுவார் என்று நாம் ஒருபோதும் நினைக்கவில்லை. நாடு வறுமையில் உள்ள பொழுது திருடிவிட்டு தாமரை மொட்டிலிருந்து தப்பிச் சென்ற திருடர்களுக்கு இன்று சுதந்திரமாக இருப்பதற்கு அவர் சந்தர்ப்பம் வழங்கியுள்ளார். ஒரு விடயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அவரது ஆட்சியின் கீழ் கடந்த இரண்டு வருடங்களில் தாமரை மொட்டி நாற்பத்தி நான்கு உறுப்பினர்களுக்கு எதிராக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள வழக்குகளுக்கு போதிய விடயங்கள் இல்லை என்று கூறி தொழில்நுட்ப விடயங்களில் சிறிய பிரச்சனை இருப்பதாக கூறி அந்த நாற்பத்தி நான்கு வழக்குகளும் தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளன. இதனை ரணில் விக்ரமசிங்க செய்யாவிட்டால் மீண்டும் அந்த வழக்குகளை தாக்கல் செய்யலாம் அல்லவா? எனவே சஜித் பிரேமதாசவிடம் ஒரு விடயத்தை கேட்கின்றேன். இவர்களுக்கு மன்னிப்பு வழங்க தயாராக வேண்டாம். இந்த விடயங்கள் தொடர்பில் சட்ட ரீதியில் நடவடிக்கை எடுத்து அவர்களை சிறையில் அடைக்கும் விவகாரத்தை நாம் நீதிமன்றத்திடம் வழங்குவோம்.
වැඩපිළිවෙල අධිකරණයට බාර දෙමු.
සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා සමග වැඩ කිරීමට මට අවස්ථාව ලැබුණේ දැන් අවුරුදු දෙකකට පෙර.
இரண்டு வருடங்களுக்கு முன்னரே சஜித் பிரேமதாசுடன் இணைந்து பணியாற்றும் சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது.
ඒ කාලය තුල මම පැහැදිලිව දැක්කා ප්‍රතිපත්ති ගරුක නායක.
இதன்போது நான் சிறந்த கொள்கையுடைய ஒரு தலைவராக அவரை பார்த்தேன். காகிதங்கள் அவசியமில்லை, உடன்படிக்கைகளும் அவசியமில்லை.
කොළ කෑලි අවශ්‍ය නෑ, ගිවිසුම් අත්සන් කරන්නේ අත්සන් අවශ්‍ය නෑ.
அவருடைய உறுதிமொழிகளை கல்வெட்டில் பொறித்ததாக கருதலாம். பூரண நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்.
එතුමාගේ වචනය ගලින් කෙටලා තිබෙනවා වගේ සලකන්න හැකියි.
அவருடைய அறிவு அனுபவத்துடன் அவரை சுற்றி பலமான அணி உள்ளது.
සම්පූර්ණ විශ්වසනීය බව.
பல்வேறு துறைகளை சார்ந்தவர்களும் அதில் அடங்குகின்றனர்.
අනෙක තමයි එතුමාට සිටිනවා දැනුම් සම්භාරයක් තියෙන, පළපුරුද්දක් තියෙන, අත්දැකීම් තිබෙන ඉතාමත් දක්ෂ ශක්තිමත් කණ්ඩායමක්.
நேர்மையான தலைவர். அனைத்தும் தனக்கு தெரியும் என அவர் நினைப்பதில்லை. பெருமிதம் கொண்ட தலைவர் அல்ல. அனைவருடைய கருத்துகளுக்கும் அவர் செவிசாய்க்கின்றார். எனவே கொள்கைகளை வகுத்து அதனை நடைமுறைப்படுத்துவதற்கு தயாராகும் தலைவரே சஜித் பிரேமதாச என்பதை கூற விரும்புகின்றேன்.
විවිධ ක්ෂේත්‍ර ආවරණය කරන නිහතමානී සූදානම් නායකයෙක් තමයි සජිත් ප්‍රේමදාස මැතිතුමා.
எங்களுடைய மறைந்த தலைவர் எம் எச் எம் அஷ்ரப் அவர்கள், இன்றைய வேட்பாளர் சஜித் பிரேமதாசருடைய அன்புக்குரிய தந்தையார் ரணசிங்க பிரேமதாச உடைய தேர்தல் வந்தபோது இறுதி நேரத்தில் ஜே ஆர் ஜெயவர்தன ஜனாதிபதி வடக்கிலே யுத்தம் தெற்கிலும் யுத்தம் என்றிருந்த ஒரு சூழலில் தோற்று போய் விடுவோம் என்ற ஒரு சூழலில் தான் ஒரு வழி இல்லாமல் ரணசிங்க பிரேமதாச இடம் அந்த அபேட்சகர் பதவியை கொடுத்தார். அந்த சந்தர்ப்பத்தில் இறுதி நேரத்தில் எங்களுடைய மறைந்த தலைவர் எடுத்த தீர்மானத்தின் மூலம் தான் முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாச சொற்ப வாக்கு வித்தியாசத்தில் யாரும் எதிர்பார்க்காத ஒரு தருணத்தில் அந்த தேர்தலிலே வெற்றி அடைந்தார் என்பதையிட்டு நாங்கள் பெருமை கொள்கிறோம் முஸ்லிம் காங்கிரஸ்காரர்கள் என்ற வகையில். அதே போல கடைசி தருணத்தில் அல்ல, எல்லோரும் யோசித்துக் கொண்டிருக்கின்ற போது முதலிலேயே போய் வெல்லுகின்ற அபேட்சகராக அவருடைய புத்திரர் சஜித் பிரேமதாசவை வெல்ல வைத்து விட்டு தான் திரும்பி பார்ப்பது என்ற முடிவோடு நாங்கள் புறப்பட்டு போய் இந்த வெற்றியை உறுதி செய்வோம்.
எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இன்னும் பலர் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதோ வருகிற இதோ வருகிறார்கள், பாருங்கள், வந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொண்டு வடகிழக்கில் வாழக்கூடிய ஈழத்தமிழ் சகோதரர்களை பிரதிபடுத்தக்கூடிய என் சகோதர கட்சி தலைவர்களுக்கு ஒரு அழைப்பு எடுக்க விரும்புகிறேன். நடைமுறை சாத்தியமான தீர்வுகளை பெறுவதற்காக, தீர்வுகளை பெற்று அங்கே இருந்து ஆரம்பித்து முன்னே செல்வதற்காக வந்து இந்த மகா தேசிய கூட்டணியில் இணைந்து கொள்ளுங்கள் அழைப்பு விடுக்க விரும்புகிறேன். நான் இன்றைய காலை நாளேடுகளை பார்த்தால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் என்னை விழித்து, என் கட்சியை விழித்து ஒரு கருத்துக்களை சொல்லியிருக்கிறார். அதாவது நாங்கள் ஏற்கனவே முடிவு செய்துவிட்டுத்தான் காரணங்கள் தேடுகிறோம் என்று சொல்கிறார். இல்லை ஜனாதிபதி அவர்களே, தவறு அது. நாங்கள் காரணங்களை அடிப்படை வைத்துக் கொண்டு தான் அணி சேர்கிறோம். அது உண்மை. எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் பிரதிபடுத்தக்கூடிய மக்கள், இந்நாட்டு மக்கள், இலங்கை மக்கள் நலன் முக்கியமாக இருக்கிறது. மக்களுக்கு நன்மை பயக்கும், நன்மை சேர்க்கும் அணி எது என்பதை அடையாளம் கண்டு அந்த காரணத்தை வைத்துக் கொண்டு தான் நாங்கள் ஐக்கிய மக்கள் கூட்டணிக்குள்ளே இருக்கிறோம்.
ஜனாதிபதி அவர்கள் மே தினத்திலே ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் தருவதாக சொன்னார்கள். ஆனால் நேற்று ஒரு நிகழ்விலே சொல்றார், நான் அவர்களுக்கு சொல்லல, நான் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் தாரேன் நான் சொல்லல என்று சொல்லுகின்றார். மலையக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை தான் நான் தெரிந்து கொள்கின்றேன், சொல்லி சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எங்களுடைய ஜனாதிபதி அபேட்சகர் கடந்த முறையும் அவருக்கு நாங்கள் முழுமையான ஒற்றுமை கொடுத்தோம். இந்த இந்த முறையும் அவருக்கு முழுமையான ஒற்றுமையை நாங்கள் கொடுக்கின்றோம். இந்த நாட்டினுடைய எதிர்கால ஜனாதிபதியாக சஜித் பிரேமதாச அவர்கள் இந்த நாட்டிலே வர வேண்டும் என்பதை நாங்கள் இந்த நேரத்திலே மலையக மக்கள் முன்னணி, அதோட தமிழ் முக்கிய தமிழ் பேசும் மக்களுடைய சார்பிலே, தமிழ் முற்போக்கு கூட்டணி சார்பிலே அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சிறுதோட்ட முகாமையாளர்களை முறைமையை கொண்டு வருவதற்கு அவர் பொருந்தி இருக்கின்றார். அதுபோல மலையகத்தில் இருக்கின்ற கல்வி வளர்ச்சி, பொருளாதாரம், சுகாதாரம் போன்ற வளர்ச்சிகளுக்கு அவர் உத்வேகம் கொடுப்பதாக எங்களுக்கு சொல்லி இருக்கின்றார்.
ஐக்கிய மக்கள் கூட்டணியின் நாட்டை கட்டியெழுப்பும் கொள்கை பிரகடனம் சஜித் பிரேமதாசவிடம் இன்று கையளிக்கப்பட்டது. இருபத்தேழு விடயதானங்களை உள்ளடக்கி தேசிய புத்திஜீவிகள் சபை, ஐக்கிய மக்கள் சக்தி புத்திஜீவிகள் சபை மற்றும் சிவில் அமைப்புகள், தொழில் வல்லுநர்கள் இரண்டாயிரம் பேர் இணைந்து இந்த கொள்கை பிரகடனத்தை
இதேவேளை ஐக்கிய மக்கள் கூட்டணி ஸ்தாபிக்கப்பட்டதை அடுத்து கட்சியின் ஆதரவாளர்கள் நாட்டின் பல பகுதிகளில் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். மாத்தறை மக்களின் கொண்டாட்டமே இது. வெலிகம பகுதி மக்கள் இவ்வாறு கொண்டாடினர். மின்னேரியாவில் பதிவு செய்யப்பட்ட காட்சிகளே இவை.